மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் நேர்மையில் நின்று இந்த வழக்கு செல்லாது என்று என்னை விடுதலை செய்திருக்கிறார். இந்த எஃப்ஐஆர் போட்டதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லியிருக்கிறார். அவருக்கு நாங்கள் வந்து ரிமாண்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதை இந்த வழக்கை உடனடியாக அந்த எஃப்ஐஆரை நாங்கள் நீதிமன்றத்துக்கு போய் குவாஷ் பண்ணுவோம். அதே போல திமுக அரசாங்கம் இப்படி பேசுகிற நபர்களை எல்லோரையும் முடக்கிவிட்டால் இடிப்பாறை இல்லா ஏமாறா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடுங்கிறது போல யாருமே பேசக்கூடாது நினைக்கிறது அப்பட்டமான அடக்குமுறை. நீங்கள் பாஜகவை பார்த்து பாசிசம் சொல்றீங்க. நீங்க எனக்கு பண்ணதுக்கு பேரு என்ன? இன்னைக்கு என்னுடைய இன்னோவா கிறிஸ்டா காரை திட்டமிட்டு என்ன என்னுடைய என்னோட கார்ல அழைச்சு வந்தாங்க. டெம்போ டாலர் தான் அரெஸ்ட் பண்ணி கூட்டு வரோம். எனக்கு அழைப்பானை அரசு அதாவது அழைப்பானை F forty one A summon கொடுக்கப்படல. நான் குற்றாலத்தில் பதுங்கி இருந்தா சொல்றாங்க. நான் என் வீடு வந்து கட்டுவதற்காக வீராணத்துக்கு சொந்த ஊருக்கு போயிருந்தேன். புதுசா கார் வாங்கி சொல்லி எங்க ஊர் அம்மன் கோயில போயிட்டு மாலை போடுறதுக்காக போயிருந்தேன். அங்க குற்றாலத்தில் குளிச்சுட்டு தங்கி இருக்கும் போது காலையில செக் அவுட் பண்ணி ஊருக்கு போகும்போது வம்படியா வந்து என்னோட ரெண்டு செல்போனையும் பறிச்சாங்க. இந்த வழக்குக்கும் என் செல்போனுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நான் பேசுனது பொது மேடையில, அது எல்லா ஊடகத்திலையும் அவைலபிள் இருக்கு. ஆனால் என் செல்போனை பறிச்சு வம்படியா என் கார்ல என்னை கூட்டு வந்தாங்க. கூட்டு வரும்போது அந்த ஓட்டுநர் முழுமையான போதையில் இருந்தார். போதையில தூக்கத்திலிருந்து திட்டமிட்டு சிறுவில்லிபுத்தூர் பக்கத்துல என்னை வந்து விபத்துக்குள்ளாக பார்த்தாங்க. ஆனா அது வந்து அந்த நேரத்தில் என்னுடைய ஓட்டுநர் பின்னாடி இருந்து எச்சரித்தாரு. மீண்டும் மதுரை பக்கத்துல என்னுடைய வாகனத்தை நீங்க பார்த்தா தெரியும், படம் பிடிச்சு தயவு செய்து ஊடகங்கள் போடுங்க. ஒரு ஊடகவியலாளருக்கு, ஒரு கட்சியினுடைய பேச்சாளருக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கிறது. என்னை திட்டமிட்டு இந்த அரசாங்கம் கொலை செய்ய பார்த்தது. மதுரை பக்கத்துல விளாங்குளம் அப்படிங்கிற அந்த டோல்கேட் பக்கத்துல காவலர் கொண்டு போய் ஒரு கார் மேல போதுவாங்க. பின்னாடி இருக்கிற லாரி வந்து என் கார் மேல மோதி எனக்கு முதுகு வலி, என் டிரைவருக்கு தலைமுழுக்க அடிபட்டு இருக்கிறது. அந்த அந்த வண்டி அதுக்கப்புறம் உடைஞ்சதுக்கு பிறகு திருப்பி டெம்போ டிராவலர் என்னை ஏத்திட்டு வராங்க. முழுக்க முழுக்க இந்த அரசாங்கம் என்னை கொலை செய்ய பார்க்கிறது. இந்த அரசியலும் எனக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லை. தயவு செய்து நீதிமன்றங்கள் எனக்கு உயிருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.